ஏ மகா, உன்னை கிளம்புன்னு சொன்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
பாத்திரம் கழுவிட்டு இருக்கேங்க.
நான் என்ன சொன்னேன்? இன்னைக்கு எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கணும், படத்துக்கு போகணும்னு சொன்னேன். இப்படி பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என்னங்க இப்ப சாப்பிட்ட பாத்திரம்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போக முடியுமா?
வீட்டுல நீ மட்டும் இல்ல, எல்லாரும் இருக்காங்க, அவங்க கழுவிப்பாங்க. நீ கையை தொடச்சிட்டு முதல்ல கிளம்பு.
ஷோ, ஒரு பத்து நிமிஷம் இருங்க, இதை கழுவி வச்சுட்டு வந்துடுறேன்.
உன்னை நான் கிளம்புன்னு சொன்னேன், போய் கிளம்பு.
ம் சரிங்க.
வெளியூர்ல இருக்கும்போது எப்ப வரீங்க எப்ப வரீங்கன்னு கேட்க வேண்டியது, வந்தா எப்ப பார்த்தாலும் இந்த பாத்திரங்களும் சமைக்கவும் இதுலயே இருக்க வேண்டியது. மனுஷனை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்பா.
தையல் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன்பா. போ, உங்க அப்பாவே வருத்தத்துல இருக்காரு. தேவதை, அழகு தேவதை. வருத்தப்படாதீங்க, ஏதோ அவன் தெரியாம பேசிவிட்டான்.
தெரியாமலாம் பேசல, உன் பையன் தெரிஞ்சே பேசியிருக்கான். அதுவும் என்னமோ நான் காசு காசு படுறவனா? நான் பாத்திருக்கேன் என் வயசுக்கு காசு அம்புட்டு.
சரி விடுங்க விடுங்க.
இவன் சம்பளத்துலதான் நம்ம வீடே வாழ்ற மாதிரியும் இவனை என்னமோ சம்பாதிக்கிற மெஷின் மாதிரி நடத்துறான் நம்ம மெஷினு.
மா, வெளியே போயிட்டு வரோம்.
ஏடா வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவியா? அந்த மனுஷன் உடஞ்சு போயிட்டதுடா.
ஏன் இவர் பேசும்போது ஏன் மனசு உடையாதா? நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அஞ்சு வருஷமா இந்த ஊர் பக்கம் வரல, காசை மட்டும் தான் அனுப்பிக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுனால தான் இப்போ இங்க வந்தேன். அதுக்குள்ள போ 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 போனா அப்ப ஏன் மனசு உடஞ்சு போவாதா?
என்னடா இப்படியெல்லாம் பேசுற? அப்ப நாங்க என்ன உன்னை காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் வச்சிருக்கோம்னு நினைக்கிறியா நீ?
நான் ஒன்றும் அப்படி சொல்ல கிடையாது. உங்களுக்கு தேவையான காசை நான் கொடுத்துட்றேன். ஆனா நான் வந்துட்டு போக கூட கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
எப்பா சாமி, உங்ககிட்ட வாயை திறக்கவே பயமா இருக்குடா. இத்தனை வருஷம் புள்ள பூச்சி கணக்கா இருந்த, கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள பெத்த தகப்பனையும் தாயும் எதிர்த்து பேசுற. ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாடி நல்லா சொல்லி கொடுத்து ஏத்தி விட்டுருக்கம்மா.
பாருங்க, மகா எதுவும் சொல்லல, நானா தான் சொல்றேன்.
போதுண்டாப்பா, இனி உங்க பஞ்சாயத்துக்கே நான் வரல சாமி. என்னங்க கம்முன்னு இருங்க.
நீ முதல்ல கம்முன்னு இரு, வெளியே போயிட்டு வரோம். மகாவை கூட்டிட்டு கிளம்புறேன்.
அப்பா, உன் பொண்டாட்டியை நீ கூட்டிட்டு போப்பா, நாங்க எதுவும் சொல்லல. அத்தை போயிட்டு வரேன், மாமா போயிட்டு வரேன். ஐயோ போ அத்தை, நீ இங்க இருந்தீங்கன்னா அதுக்கும் நான் பேச்சு ஏச்சும் வாங்கணும். அம்மாடி அம்மா பாருங்க, வந்த மருமவை என்ன சொக்குப்படி போட்டான்னு தெரியல. பையன் எப்படி பேசி பேசிட்டு போறான்னு. ஒரு காலத்துல நம்மள பார்த்த கூட பயந்துகிட்டு இருக்கிற பையன் எப்படி பேசுறான்னு பாருங்க. இதுக்கு தான் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோமா? இதுக்கு தான் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோமா? இதுக்கு தான் நீங்க இப்படி ஒரு மருமகளை வீட்டுக்கு தேடி தேடி கூட்டிட்டு வந்தீங்களா? ஒரு நிமிஷத்துல உடச்சு போட்டாங்க. என்னங்க பாவம் இல்ல, எதுக்கு அப்படி பேசுனீங்க? ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க பாருங்க.
இப்ப நான் வருத்தப்பட மாட்டேனா? இவங்க கேட்கும் போதெல்லாம் காசை போட்டு விடும் போதெல்லாம் நான் நல்லவனா இருந்தேன். என் சந்தோஷத்துக்கு நான் வீட்டுக்கு வந்து என் மனைவியை பார்க்கும்போது நான் கெட்டவனா இருவேனா?
இப்ப அவங்க என்ன நினைப்பாங்க? நான் ஏதோ சொல்லி கொடுத்துதான் இப்படி பண்றீங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. சரியா? நீ எதை பத்தியும் கவலைப்படாத. வந்து வண்டியில ஏறு.
என்னங்க இவங்கள பேசிட்டு நம்ம போறது?
வண்டியில ஏறுன்னு சொன்னேன், ஏறு மகா.
பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு வளர்த்ததுக்கு பாருங்க என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு. பையன் பையன்னு சின்ன வயசுல பிள்ளைங்களுக்கு செய்யறதை விட அவனுக்கு தான் அதிகம் செஞ்சீங்க. இன்னைக்கு அந்த பையன் எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தீங்களாங்க?
வண்டியை நிறுத்துங்க, அப்படியே போகாம. அப்பா
வண்டியை நிறுத்துறதுக்குள்ள ஓடுறத பாரு.
அப்பா, என்னப்பா உங்களை போய் அந்த வார்த்தை சொல்லியிருக்கா? நீங்க போன் போட்டு இப்படி சொன்னோனே எனக்கு உசுரே இல்லப்பா. அத உடனே ஓடி வந்துட்டேன்ப்பா. வாங்க மாப்பிள்ள உட்காருங்க.
என்ன மாமா அப்படி என்னதான் ஆச்சு? நம்ம நல்லதுக்கு சொன்னா கூட புள்ள பிள்ளை மாப்பிள்ள வந்து முடியுது. என்னத்த சொன்னீங்க? வேலைக்கு போன்னு தான் மாப்பிள்ள சொன்னேன், அதுக்கு போய் அந்த பேச்சு பேசிட்டு போற மாப்பிள்ள. உம் ஏன் மாமா உங்க பொண்ணு என் பொண்டாட்டி என்னை வேலைக்கு போன்னு சொன்னாலே கிழிச்சு கேப்ப நட்டுருவேன். நீங்க பையனை போய் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? அதுவும் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, இளம் பிள்ளைங்க எங்கிட்டாவது போவுங்க வருங்க, அதுங்க ஆயிரத்தெட்டு ஆசை இருக்கும். அதுல முட்டுக்கட்டையே போட்டா யாரா இருந்தாலும் முட்டி தூக்கிட்டுல போவாங்க.
எங்க அப்பாவோட வருத்தம் உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா?
ஆனா இல்லடி, இப்பயே நீ என்னை வேலைக்கு போன்னு சொன்னாலும் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன். அவன் இப்பதான் இளந்தாரி, அவன்கிட்ட போய் வேலைக்கு போன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? அதை சொல்லடி, எதுக்கிட்ட இப்படி கோவப்படுற?
இங்க பாருங்க, எங்க அப்பா அசிங்கப்படுத்தி போட்டாங்க. இன்னைக்கு வரட்டு அவனை உண்டல நாக்குறேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து எம்பட்டெல்லாம் செஞ்சீங்களப்பா, எப்படி பேசிட்டு போயிருக்கா, உடைஞ்சு போயிட்டீங்களே அப்பா. மெஷின் அவள மெஷின் அவனுக்கு எம்பட்டு சம்பாரிச்சு போட்டிருப்பீங்க. என்ன தின்னு தின்னு இருப்பான் உங்க சம்பாத்தியத்துல. இன்னைக்கு அவன் சம்பாத்தியத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கணும்னே பேசுறான் அவன். வரட்டும், உன் தம்பிக்கெல்லாம் இப்படி பேச்சு இல்லம்மா. வந்த மருமவ ஏதோ சொல்லி கொடுத்துருக்கா, அதுதான் வந்தவ ஏதோ சொல்லி கொடுத்து ஏதோ வசியம் பண்ணி மயக்கிட்டாங்க. அதான் பேச்ச கேட்காம திரியறான்.
இவங்க பிள்ளைங்க பேச்ச மட்டும் நாங்க கேட்கணும், அதுவே வீட்டுக்கு வந்த மருமவ பேச்ச பையன் கேட்க கூடாது. என்ன ஒரு நியாயம்? உம் இவங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. அதுவும் இவங்க வீட்டுக்கு வந்த மருமவளும் மருமகனும் தக்காளி சட்னி மாதிரி இவங்களுக்கு. உம் என்ன மாப்பிள்ள நீங்க ஒண்ணும் சொல்லாம இருக்கீங்க? விடுங்க மாமா, எல்லாம் கொஞ்ச நாள் தான், அது அப்படி அப்படியே மாறிடும், விடுங்க. பழையபடி சந்தோஷ பேச்சு கேட்பான், கவலைப்படாதீங்க.
நான் விட போறதில்ல, நான் விடவே போறதில்ல. ரெண்டு பேரும் எங்கப்ப? பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு வெளியே போயிருக்காமா? ம், அவளே எதுவும் சொல்லலையா? அவன் என்னத்த சொல்லுவா? ஏத்தி விடுறத ஏத்தி விட்டுட்டா இனி அவன் எரிஞ்சில்ல பொசுங்குவான். ரெண்டு பேத்தையும் இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு.
இவ ஏதாவது பேச, அந்த புள்ள வேற படிச்ச புள்ள, ஏதாவது பேசுனுச்சுன்னா அப்புறம் வீட்டு பக்கமே வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவாளுங்க போல இருக்கே. இவங்க குடும்பத்தை நம்பி தான் நம்மளே பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம பொழப்புல துண்டு போட விட்டுருவாளுகளோ, ஒன்னும் புரியலையே. உம் ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஏய், உன் அண்ணி நேரத்துக்கு கிளம்பிருப்பாளாடா?
ஆலங்காத்தால நீ கூப்பிட்டியே, ஏதோ வேலை இருக்கும் போல இருக்கு, அதுக்கு தான் கூப்பிட்டேன்னு நினைச்சு ஓடி வந்தா அந்த பண்ணி எங்க போகுது எங்க வருதுன்னு பாக்குறது என் வேலையா?
ஏய் என்னடா அண்ணிய போய் பண்ணி பண்ணின்றா? தேவதடா அவ எனக்கு அழகு தேவதை.
அட போனே, அது மூஞ்செல்லாம் போய் கண்ணாடியில பார்த்தா கூட அந்த கண்ணாடி கூட புட்டீர்னு வெடிச்சிரும். இதுல வேற தேவதையா அழகு தேவதையா, அது மூஞ்செல்லாம் தேய்ச்சி கழுவுமா என்னன்னு கூட தெரியல.
கோவப்படாதடா.
என்னங்கடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க நின்னுக்கிட்டு?
என்னம்மா உனக்கு பிரச்சனை இப்ப?
ஏண்டா காலகாலத்துல ஒரு வேலை வெட்டிய பார்த்து ஏதோ சம்பாரிச்சு பத்து காசு சேர்த்தா பரவாயில்ல, இப்படி வெளியே போற வார என்னடா பண்ண காத்திருக்க? உன் அண்ணனும் உன் அண்ணன் பொண்டாட்டியும் கூட உன்னை மதிக்கிறது இல்ல. ஊர்ல உன் பேரை சொன்னா கூட காரி துப்புறாங்கடா. இப்படியே இருந்தீங்கன்னா எவனும் உனக்கு பொண்ணு கூட தர மாட்டான்டா.
ஆத்தா உனக்கு கவலை என்ன? எனக்கு பொண்ணு கிடைக்கணும் அவ்வளவுதானே. நீ கவலையே படாத, பொண்ணை தட்டி தூக்கிடுற. என்னடா அண்ணன் பொண்ணை தட்டி தூக்கிடுவேன் தானே? நீ பொண்ணை தட்டி தூக்குறியோ இல்லையோ, அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் உன்னை தட்டி தூக்க போறாங்க.
என்னங்கடா பேசுறதெல்லாம் பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதுவும் வில்லங்கத்தை வீட்டுக்கு இழுத்துட்டு வந்துடாதீங்கடா.
ஆத்தா நீ கவலையே படாத, ஒரு தேவதை தான் இந்த வீட்டுக்கு வருவா.
சிச்சு, இவங்களை பார்க்கலான்னு வரலான்னு பார்த்தா இவங்களும் வேற இருக்காங்களே. அப்படியே குனிஞ்சத்துல நிமிராம போயிட வேண்டிதான். மருமவளே,
மை தேவதை அல்ல தேவதை. இது என்னைக்கு அந்த ரூட்ல போகும், இன்னைக்கு எது இதுக்கு சுத்திக்கிட்டு வருது?
மருமவளே, என்னம்மா குனிஞ்ச தலை நிமிராம போற?
கீழே கல்லெல்லாம் இருக்கும்ல, தட்டிக்கிட்டு கீழே விழுந்துருவாங்க. அதான் குனிஞ்ச தலை நிமிராம போறாங்க. ஏன் நீ கம்முனு இருடா.
இல்ல ஃப்ரெண்டு பார்க்கறதுக்கு வந்தேன். பிறண்டா யாருமா அது? சரோஜா. ஓ, அந்த தையல் கிளாஸுக்கு போதே அந்த பிள்ளையோட புரியாமா? ஆ ஆமா. ஓ, தையல் கத்துக்கிறியா நீ? ஆ ஆமாங்க. எனக்கும் ஜாக்கெட் எல்லாம் தைக்க வேண்டியது இருக்கு. அத்தைக்கும் தச்சு கொடுக்குறியா? ஆ தச்சு கொடுக்குறேன்.
நான் நடிப்பு
சரி நான் வரேன். சரிம்மா பாத்து போ.
பார்த்துட்டாலே.
எங்கடா மேல சாயிர, ஒழுங்கா நில்லுடா.
ஏம்மா எனக்கு வேலை இருக்குமா, நான் அப்படியே போயிட்டு வரமா.
வேலை இருக்கா? என்னடா வேலை?
ம் இந்தா இப்போ ஒண்ணு போதில்ல, அது பின்னாடி சுத்துற வேலையே.
என்னடா என்னடா சொல்ற?
அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா சும்மா. சரி வாடா, அப்படியே நம்ம போவோம். நீ எங்க போவன்னு எனக்கு தெரியும், என்ன ஆள விடு. நீ வரலன்னா என்ன, நான் போவேன் இல்ல, என் அழகு தேவதை பின்னாடி.
ஐயோ, இவனை நினைச்சாலே நான் அல்பாயுசுல போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறான், பத்தஞ்சு சம்பாதிக்கிறத பத்தி யோசிக்க மாட்டேங்கிறான். இவனையெல்லாம் எந்த புள்ள கட்டிக்க போகுதோ, அந்த புள்ள வீட்டுக்கு வந்தா என்ன பாடுபட போகுதோ. இதெல்லாம் எங்க உருப்பட போகுது? எதுக்கு காலம் முழுக்க நம்மளையே வேலை செஞ்சு கஞ்சி ஊத்தணும் போல.
ஆ இதெல்லாம் நம்மளோட தோட்டம் தான்.
ஆ பாட்டி இதெல்லாம் கூட்டிட்டு வந்து காட்டினாங்க.
ஓ, மேடமுக்கு நான் தான் சுத்தி காட்டணும்னு நினைச்சா பாட்டியெல்லாம் சுத்தி காட்டிட்டாங்களா?
ம்
சரி வா, இப்போ நம்ம படம் பார்க்க போலாம்.
ம் சரி.
தேவதை தேவதை, என் அழகு தேவதை எந்த வழியில போனுச்சுன்னு தெரியலையே. தேவதை அழகு தேவதை. ஓய், எப்பயும் நீ வேற வழியில போவ, இன்னைக்கு என்ன வீட்டு வழியில போற?
என்னோட காலு, நான் எந்த வழியில வேணாலும் நடந்து போவேன்.
ஓய், மாமனை பார்க்க தானே வந்த?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தேவதை அழகு தேவதை.
தேவதையா?
என் அழகு தேவதை.
நீங்க ஏன் என்ன அப்படியே சொல்றீங்க?
ஏன்னா நீ என்னுடைய தேவதை. சிரித்து சிரித்து என்னை சிறை எடுத்தாய், உந்தன் மனசை கவர நானும் வந்திடவா, சிரிக்க சிரிக்க என்னை சிறை எடுத்தாய்.
ஆஹா, இந்த வழியில ஞாபகம் வச்சுக்கோ, இந்த வழியிலையும் நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அத்தி அண்ணன் குரல்.
என்ன தேவதை, என் பாட்டை பார்த்து அசந்து போயிட்டியா?
ஐயோ எங்க அண்ணன் இந்த வழியில வருது, என்னை மட்டும் இங்க பாத்துச்சு அவ்வளவுதான், இன்னையோட என் சோழி முடிஞ்சிச்சு.
ஏ தேவதை, எதுக்கு கவலைப்படுற? மாமன் இருக்கும்போது மாமன் எரிமலையா கக்குவேன், பூமலையா பொங்குவேன். இரு, உன்னை எப்படி காப்பாத்துறேன்னு மட்டும் பாரு.
ஐயோ
மாமன் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? இப்ப பாரு,
என்னடா வழியில குரங்கு மாதிரி நின்னுகிட்டு இருக்க, நவுருடா.
அங்கிட்டு பாதை இருக்குல்ல, அங்கிட்டு போறது.
காலை அகட்டி வச்சிருக்க பிரிட்ஜுன்னு நினைச்சு வண்டியை விட்டுற போறாங்க, நவுருடா.
அதெல்லாம் நவுற முடியாது.
யாருங்க இந்த காமெடி பீஸு?
எனக்கு மல்லிகைப்பூ கொடுத்தாங்கல்ல, அந்த அத்தையோட பையன் தான் இவன். டேய், வேலை வெட்டிக்கு போக மாட்டேன், இப்படி நடு ரோட்ல நின்று வித்த காட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா பஸ் போற ரோட்ல போய் நின்று வித்த காட்டணும்னு வச்சுக்க, பத்தஞ்சு காசாவது சேரும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ ரோட்டை பார்த்து ஓட்டு, இல்லைன்னா ரோட்ல வரலாறு உன்னை பார்த்து ஓட்டிட போகுது.
பேசு, ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன், அன்னைக்கு இருக்குது.
ஆ போலாம் போலாம், போ போ போ, போய்கிட்டே இரு, நடு ரோட்ல நிக்காத, அணை கட்டாத.
பாலத்தை விட்டு ஏத்திருவேன், போட அங்கிட்டு.
பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரியே இருக்கு. ம்
போ போ, போய்கிட்டே இரு, எவனா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பேன். போ போ போ.
அண்ணனே போயிருச்சு, சீன் போட்டது போதும்.
என்ன தேவதை, உன்னை அவங்க அண்ணன் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு எவ்வளவு மெனக்கட்டு இருக்கே, என்ன போய் இப்படி சொல்ற?
நேரத்துக்கு ரெண்டு பேரும் சிக்கியிருந்தோம், இன்னைக்கு இங்கே சமாதி ஆக்கியிருக்கோம்.
விட்டு விட்டு விட்டு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னை வீடு பூந்து தூக்குவேன். அன்னைக்கு உங்க அண்ணனுக்கு ஒரு மிதி, உங்க அப்பனுக்கு ஒரு மிதி.
ம் எங்க அப்பாவை மிதிப்பீங்களா?
அரி தேவதை, ஏதோ வாய் தவறி வந்துருச்சு.
ம் இனிமே வாய் தவறுனுச்சு அதுக்கப்புறம் எது தவறுன்னு தெரியாது.
தேவதை, அழகு தேவதை. ஐயோ, எல்லாம் கூடி வர நேரத்துல போட்டு உடச்சாச்சே. தேவதை, அழகு தேவதை.
என்னப்பா நீங்க இப்படி சாப்பிடாம இருந்தா எப்படிப்பா? சாப்பிடுங்கப்பா, அவனுக்காக நீங்க சாப்பிடாம இருக்கீங்க. நானும் அவளை எவ்வளவு நேரம் உங்ககிட்ட கேட்கறோம், ஏன்பா எங்களுக்காக நீங்க சாப்பிடக்கூடாதாப்பா?
ஷப்பா, இவங்க வேற நாடக கும்பல் நாடகத்தை போட ஆரம்பிச்சிருவாங்க. மண்டைக்கு ஏறுது சொல்லுன்னு.
ஏண்டா அப்ப எதுக்குடா ஓவரா நடிச்சுக்கிட்டு திரியிற நீ?
வந்துருச்சுல அம்மாயி, பேச அம்மாயி, பேச அம்மாயி.
ஏ கிழவி, உன் வாயை மூட மாட்டியா? என் அப்பா சாப்பிடாம இருக்காரு, நீ எப்படி பேசிட்டு இருக்க? ஏன்டி இப்ப என்ன நடந்து போச்சுன்னா நீ சாப்பிடாம மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க, இதுக்கு நீங்க ஒப்பாரி வைக்கிறீங்க? வீட்டுக்கு வர பையனா வராத வராதன்னு சொன்னா இப்ப எந்த பையனா பேசதான் செய்வான். என் கிழவி, எத்தனை வருஷம் எங்க அப்பா சம்பாதிச்சு போட்டிருப்பாரு, அதுல எல்லாம் தின்னுபிட்டு எப்படி நீ இப்படி பேசுற? உனக்குள்ள சாப்பிட்ட சோறுக்கு கொஞ்சமாவது விசுவாசமா இருக்கணும்னு உனக்கு தோணாது? அப்படியே எட்டுக்கிட்டு மிதிச்சாரு வையி. என்னடி பேசிக்கிட்டு இருக்க? உங்க அப்பன் சம்பாத்தியத்துல நான் தின்னனா? நீ வந்து பாத்தியா? அந்த காலத்துல என் மாமனார் சம்பாதிச்சு வச்சாரு, அதுக்கப்புறம் என் புருஷன் சம்பாதிச்சு வச்சாரு. அந்த சம்பாத்தியம் மொத்தத்தையும் உன் அப்பன் அழிச்சான். அதுவும் என்னென்ன பண்ணின்னு எனக்கு தெரியும். வாயை திறந்தேன்னு வச்சுக்க ஊரே நாரி போயிரும். வாயை மூடிக்கிட்டு எல்லாரும் இருங்க. சும்மா அது இதுன்னு என்னமோ இவன் தான் பெரிய இவன் மாதிரி சம்பாதிச்சு பிடி கிழிச்சானே. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல வரைக்கும் உன் அப்பன் வீட்லயே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தான். பேசாட்டுக்கு போய் சூது விளையாடவும், அங்க போய் அதை பண்ணவும் இதை பண்ணவும் வம்பு இழுத்துக்கிட்டு வரவும் இதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். என்னமோ பெருசா பேசுற ஆளுக பார்த்தா. எங்க அப்பன் வீராதி வீரன் சூராதி ஜோரன் கிழிச்சு கேப்பைய நட்டுருவான்னு வாயை கிண்டிக்கிட்டு இருக்க ஆளுக பார்த்தா. போய் சாப்பிட போட. நன்றி கிட்ட கிளவிப்பா எப்படி பேசுது பாத்தீங்களாப்பா? இந்த முதல்ல வீட்டை விட்டு துரத்துங்கப்பா.
ம் உண்மையை சொன்னா துரத்துவீங்க, பொய்ய சொல்லி நடிச்சா தானே வீட்டுக்குள்ள வச்சு கும்பிடுவீங்க.
அதான் ஆதியில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேனே, இந்த கிழவினாலதான் நம்ம குடும்பம் மான மரியாதையே போகுதுன்னு. இந்நேரத்துக்கு அவ வந்திருக்க நேரத்துல இப்படி எல்லாம் பேசுறானா அவ நம்மள மதிப்பாள? அவ முன்னாடி இந்த கிழவி என்னென்னத்தையும் சொல்லியிருக்கா. அதனாலதான் அவ நம்மள பத்தி தப்பு தப்பா சொல்லி இப்ப சந்தோஷம் என் பையனையே நமக்கு எதிரா மாத்தி விட்டுட்டா. வாடி என் மறிக்கொழுந்து மருமவளே, நானு சொல்லி கொடுக்கறேன். ஏண்டி நீங்க நடந்துக்கிற லட்சணத்தை பார்த்தா தான் ஊரே சொல்லுமே, நான் வேற தனியா சொல்லி கொடுக்கணுமா? நான் கடவுள் சாமி சத்தியமா ஒரு நாள் அந்த மாதிரி பேச மாட்டேன் உங்களை மாதிரி.
விடம்மாயி, எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குற? ராத்திரி நேரத்துல சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஊர்ல நாலு பேர் பாப்பாங்க, அப்புறம் என்ன சண்டையோ வம்பன்னு நினைப்பாங்க.
அதுக்கு தானே இந்த கிழவி ஆசைப்படுறேன். நாலு பேர் நம்ம குடும்பத்தை பத்தி சிரிக்கணும், நம்ம குடும்பத்தை சிரிக்கடிக்கணும்னு நம்ம வீட்டுல கங்கண கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கா. யாரு உத வாங்கிட்டு நீ ஓடிடுவ. வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருடி. வாயை கிண்டுற அப்பதான் புருஷனுக்கு சப்போர்ட் பண்றா சப்போர்ட். இதுவே அவ பண்ணுனா அவளை விரோதி மாதிரி பாப்பீங்க. உன் புருஷன் ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லாத உதவாக்கற, அவனுக்கு நீ கூஜா தூக்கும் போது அவன் புருஷன் வெளியில வேலை செய்யறான், அவ தூக்க மாட்டாளா? பா அவ்வளவுதான்பா, இந்த கிழவி நம்ம குடும்ப மரியாதையை வாங்கிருப்பா. இதுமே இது ஆகாதுப்பா, வெளியே அனுப்பிருங்கப்பா. இப்பயே கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளுங்கப்பா. தள்ளிடுவான் அவன், தள்ளு சொல்லு பாப்பா. ஊரு உலகத்துக்கே தெரியும்டி இந்த வீடு என் பேர்ல இருக்கு. நான் நினைச்சேன்னா குடும்பமே இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. நான் இருக்க போக நீங்க எல்லாம் உள்ள உட்காந்துக்கிட்டு கொம்மால அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இத்தனை பேர் இருக்கோம், இந்த கிழவி ஒத்தாளா இருந்துகிட்டு என்னென்ன பேச்சு பேசுது பாத்தீங்களாப்பா?
ஆல்ரவுண்டர்ல எங்க அம்மாயி அப்படித்தான்.
கேரு உங்களை மாதிரி எல்லாம் நடிச்சுக்கிட்டு தெரிய மாட்டேன். ஒண்ணுனா ஒண்ணுதான், ரெண்டுனா ரெண்டு தான். இப்படி என் ஆளை கண்டோனே படம் எடுக்கிற வேலையெல்லாம் நமக்கு ஆகாது. எப்பயுமே நியாயத்து பக்கத்துல தான் இருப்பேன் நானு. என்னங்க?
இவ்வளோ நேரம் ஜாலியா வந்த, இப்போ என்ன முகமெல்லாம் வாடிருச்சு?
இல்லைங்க, நம்ம போன உடனே வரலான்னு பார்த்தா மணி ஆகி போச்சு. எதுவும் நினச்சிப்பாங்களே என்னவோ வீட்டில்.
யார் என்ன நினைக்கிறது, வா.
பயமா இருக்குங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல.
அதான் எல்லாத்துக்கும் சேர்த்து பரோட்டா வாங்கியிருக்கோம்ல, அப்புறம் என்ன, வா. அடடே அக்கா, எப்போ வந்த? மாமா வாங்க மாமா.
ஆ சந்தோஷ், வா சந்தோஷ், நல்லா இருக்கியா?
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. நீ எங்க போயிட்டு வர இவ்வளவு நேரம்?
என்ன படத்துக்கு போயிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பேன். ஒரு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஏண்டா உங்க மனசுல எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எம்மாடி உன்னைய எங்க அப்பா எவ்வளவு தங்க தங்கமா தாங்குறாரு. எங்க வீட்ல என்ன உன்னை என்ன கொடுமைப்படுத்துறாங்களா?
அண்ணி நான் என்ன பண்ணேன்? நீ என்னம்மா பண்ணல? நீ என்ன பண்ணல? எங்க அப்பாவை பத்தி அதை இதுன்னு சொல்லி வச்சிருக்க. அவன் எங்க அப்பாவே என்ன பேச்சு பேசியிருக்கான். உன்னை சின்ன வயசுல இருந்து வளர்க்கறதுக்கு அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. கொஞ்ச நேரத்துல கூட நன்றி இல்லாம இருக்கல. நன்றி கிட்ட ஜென்மமாடா நீ. இவளுக்கு அடங்க மாட்டாளுக போல இருக்கே அம்மா.
இங்க பாருக்கா, எதா இருந்தாலும் நீ என்கிட்ட பேசு. சும்மா நீ போயிட்டு மகா கிட்ட எதையும் பேசிட்டு இருக்காத. என்ன பிரச்சனைப்பா அவருக்கு?
ஏண்டா இல்லாத பொல்லாதையும் பத்தி அவ சொல்லுவா, நான் வாய மூடிட்டு கம்முன்னு இருக்கணுமா? நான் யார பத்தி எதுவுமே சொல்லலையே. ஏன்டி இப்ப அவள அழ வச்சிட்டு இருக்கீங்க? கிழவி நீ வாய மூடு. பாரு, நீ அடுத்த வீட்டுக்கு வாழ போறவ, வீட்டுக்கு வாழ வந்த புள்ளைய அழ வைக்காதீங்கடி. அப்புறம் அவ்வளவுதான், பாவம் சும்மா விடாது.
இங்க பாரு, உன் தம்பியே என்ன பேசுறதுக்கு உனக்கு ஆயிரம் உரிமை இருக்கு. ஆனா என் பொண்டாட்டி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ஏண்டா எனக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லையா? பாத்தீங்களாப்பா, எனக்கு உரிமை இல்லையாப்பா? இவளுக்கு அடங்க மாட்டாளுக. அவன்கிட்ட விளக்கமா தடி வாங்காம அவ போக மாட்டா போல இருக்கு. ரெண்டு பேரும் வாங்கிட்டு போகட்டும், நம்ம எதையும் பேசக்கூடாது. என்னனே திமிரா, அக்காவை பார்த்து இப்படி பேசுற?
நீ வா, முதல்ல வாய் முறியா? என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னா உங்க யாருக்கும் தெரியாது. சும்மா எதுக்கு வந்து வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கீங்க?
ஏண்டா அப்பாவை இப்படி பேசியிருக்க?
என்ன பேசிட்டேன் அப்பா பேசிட்டேன் அப்பா பேசிட்டேன்னு ஆள் ஆளுக்கு வந்து கத்திட்டு இருக்கீங்க. அவரு நான் இங்க வந்தாலே வராத வராத போ போன்றாரு. காசை மட்டும் வாங்கிட்டே இருக்காரு. அதனால அப்படி சொன்னேன். இப்ப என்ன அதுல தப்பு கண்டுபிட்டா நீ?
அப்பா பண மிஷின் மாதிரி நாங்க வச்சிருக்கோம் அப்படிதானே?
இங்க பாரு, வந்தமா இருந்தமா போனமான்னு இரு. அதை விட்டுட்டு சும்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத.
ஓ, நீ அப்பாவை பேசுவ, போததுக்கு வரைக்கும் என்னையும் பேசுவ.
இங்க பாருக்கா, வந் உன்கிட்ட எதுவும் பேச முடியாது. மாமா இங்க பாருங்க மாமா, என்ன மாமா புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காங்க? நானும் எப்பயாவது ஒருக்க தானே வரேன், நீங்களும் பாக்குறீங்க தானே, இப்படி பேசிட்டு இருக்காங்க. நான் வரவே கூடாதுன்னா சொல்லுங்க, நான் இனிமே வரவே இல்லை. நான் வந்தது இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்றீங்கன்னா நான் வரவே இல்லை. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நானும் மகாவும் உங்களுக்கு இங்க இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா சொல்லுங்க, மகாவை கூட்டிட்டு போயிடுறேன். அவங்க வீட்டுல விட்டுட்டு நான் வீடை பார்த்து வந்து கூட்டிட்டு போய்க்கிறேன்.
என்னங்க அவன் இப்படி பேசிட்டு இருக்க, என்ன அடிக்கிறீங்க?
பாரு, அவங்க குடும்பத்து விஷயம், அப்பா மகனுக்குள்ள இருக்க விஷயத்துல நீ வந்து ஊதி பெருசாக்காத. இப்ப ஒன்னால அவங்க போறேன்றாங்க. நம்ம வீட்டுக்கு வாழ வந்த புள்ளைய இப்படி அனுப்பி வச்சா நல்லா மெச்சுப்பாங்க. முதல்ல ஒழுங்கா நீ கிளம்பு வீட்டுக்கு.
என்னங்க அதுக்கு நீ என்ன அடிக்கிறீங்க?
என்ன மாப்பிள்ள என் முன்னாடியே புள்ளைய கையை உங்குறீங்க?
ஏமாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க கொடுக்குற இடம் தான் இவ வந்து இங்க ஆடுறதுக்கெல்லாம்.
அதுக்குன்னு இப்படிதான் அடிப்பீங்களா? நம்மளே நம்ம பிள்ளைய அடிச்சா அப்புறம் யாரும் வீட்டுக்கு வந்தவங்க எப்படி மதிப்பாங்க?
மதிப்பு மரியாதை அவங்க நடந்துக்கிறத பொறுத்து வரும். ஏய் நீ கிளம்பு வீட்டுக்கு, கிளம்புன்னு சொன்னேன்.
அப்பா பெட்ரோலுக்கு ஒரு இருநூறு ரூபாய் கொடுங்கப்பா. இந்த பொழப்புக்கு நாலு வீட்டுக்கு போகலாம்.
போடி.
போதுமாடா, உனக்கு இப்ப சந்தோஷமா? வீட்டுக்கு வந்த பிள்ளைய அடிச்சு கூட்டிட்டு போறாங்க, இதுக்கு தானே ஆசைப்பட்ட?
இங்க பாருங்கப்பா, நான் இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நான் வரல, போதுமா? என் பொண்டாட்டியை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன், சரிங்களா?
அவ்வளவுதான், மொத்தமும் முடிஞ்சு போச்சு.
அம்மா நீ கொஞ்சம் வாய் மூடுமா.
கொஞ்சம் என்னடா ரொம்பவே முடிக்கிறேன். எப்பா பாத்தீங்களாப்பா எப்படி பேசிட்டு போறான்னு?
அவ்வளவுதான், இனி அவ்வளவுதான். பொண்டாட்டி தாசன் ஆயிட்டான், இனி மாமியார் குடும்பத்தோட போயிருவான். அவ்வளவுதான், முடிஞ்சது.
என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கானே, பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கானே. பசிக்குது, சாப்பிடுவோம்.
கிழவி என்ன கொழுப்பா? ஏண்டி இப்பதான் அவனை அப்படி இப்படின்னு பேசுனீங்க, இப்ப அவன் வாங்கிட்டு வந்ததே எடுத்து திங்கிறீங்க. என்னடி இதுதான் குடும்பத்தோட மரியாதையாடி? இவளுகளெல்லாம் என்னத்த சொல்றது போ.
ஆ ஆடுங்க பாப்போம். அழகா ஆடுறீங்களேடா தங்கம். போதும் போதும் போதும், கால் வலிக்கு உட்காருங்க.
நல்ல மூடில் இருக்காரு, அப்படியே போய் பேசிட வேண்டியதான்.
குடிக்குமாடா தங்கம்? ஏன் கேக்குறீங்க?
ம் நம்ம ட்ரைனிங்கு சும்மா போகுமா?
அது அது அப்பாவுக்கு வேலை இருந்துச்சுமா.
உங்கள் அப்பாவுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் இல்லாமல் வருஷம் முழுக்கவும் உங்கள் அப்பாவுக்கு வேலை இருக்கும்.
யாரு புள்ளைகிட்ட அதை அதுன்னு சொல்லி கொடுக்காத.
இப்போ மட்டும் என்ன நானா சொல்லி கொடுத்தேன், அவளாக தான் கேட்குறா ஏன் வரல வைக்கலன்னு. சொல்லுங்க, உங்கள் அப்பாயி பேச்சை கேட்டுக்கிட்டு நான் வரலன்னு சொல்லுங்க.
யாரு கம்முன்னு இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அம்மாட்ட சண்டை போடடா, பேசிக்கிட்டு இருந்தேன். சரிடா சரிடா, இனிமே நான் சிரிச்சுக்கிட்டே பேசுறேன், போதுமா?
ஏங்க
சொல்லு, என்ன விஷயம்? சொல்லு கௌசி, என்ன விஷயம்? போதுமா?
ஏங்க விஜயதசமிக்கு பிள்ளைங்களெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்களாங்க. நம்ம பிள்ளைக்கும் இப்போ நாலு வயசு ஆக போகுது, சேர்த்து விட்ருவோமா?
கொஞ்ச நேரம் ஆள் தலைமறையக்கூடாது, வேலையை காட்டிடுவாளே. இல்ல உங்க அப்பா வீட்டுல இருந்து போட வேண்டிய போ நகையை போடட்டும், அதுக்கப்புறம் சேர்க்கலாமா இல்ல உங்க ரெண்டு பேத்தையும் அந்த வீட்லயே போடலாமான்னு பாக்கலாம்.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? புள்ள இருக்கு.
ஏண்டா அவனும் தெரிஞ்சுக்கட்டும் அவங்க தாத்தாவோட லட்சணம் என்னன்னு. காசு குடுக்கறேன்னு சொன்னாங்க குடுக்கல, நகை போடுறேன்னு சொன்னாங்க போடல, நாலு வருஷம் ஆகி போச்சு. இதுக்கப்புறமும் எதுவும் வர மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் அது விட்டுவிட்டு வேற புள்ளைய தான் கூட்டிட்டு வரணும். உனக்கு என்ன ராசா மாதிரி இருக்க? இப்ப கூட பொண்ணு கொடுக்கறதுக்கு வரிசையில நிக்கிறாங்க. இருபது பவுனா இருந்தாலும் சரி ஐம்பது பவுனா இருந்தாலும் சரி, இப்படியாப்பட்ட மாப்பிள்ளைய விடக்கூடாதுன்னு.
இப்பயும் ஒரு பிரச்சனையும் இல்லத்த, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கேன். லைனில் நிற்கிறவங்கள வந்து நகையோட வந்து உங்கள் மாப்பிள்ளைய ஆஹா உங்கள் பையனை கட்டிக்கிட்டு போக சொல்லுங்க. யார் வேண்டானா?
கௌசி
அட நிறுத்துங்க, அவங்க இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காங்க, வாய் என்ன மூடிட்டு தானே இருந்தீங்க, அந்த மாதிரி இருங்க.
பாத்தியாடா எப்படி பேசுறான்னு? ஒன்னுத்துக்கும் இல்லாத குடும்பத்துல இருந்து வந்துகிட்டு இம்புட்டு வாயினா இன்னும் நம்மள மாதிரி இருக்கிற குடும்பத்துல நாலு நல்ல துணி போட்டுட்டு போயிட்டு வந்துட்டா அவ்வளவுதான், இவள கையில பிடிக்க முடியாது.
நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் வழியக்க வாரேன்னு சொல்லி வரல, நீங்கள் தான் வா வான்னு கூப்பிட்டதுனால வந்தேன். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
இவ பேசுற பேச்சுக்கெல்லாம் இந்த வீட்ல வாழ முடியாது. இந்த வீட்ல இல்ல, எந்த வீட்லயும் போய் இவள வாழ மாட்டா. ஒழுங்க மரியாதையா சொல்லிவிடு. இந்த தீபாவளிக்கு அவங்க அப்பா வீட்ல இருந்து நகை போட வேண்டியதை போடணும். அப்படி இல்லையா இவளை துரத்தி விடு, அவ்வளவுதான்.
ம், துரத்தி விட்டா துரத்தி விடுங்க, எனக்கு என்ன வந்துச்சு? இன்னமும் என்ன கேள்வி? அதான் உங்க அப்பா சொன்னதுல தெரிஞ்சிருச்சுல துரத்தி விட்டுருவாங்கன்னு. வா.
ஏய், புள்ளைகிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
இப்பையிலேருந்தே அவ தெரிஞ்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் பின்னாடி உங்க ஞாபகமும் வராது, உங்க அம்மா ஞாபகமும் வராது.
அன்பு, அன்பு, சப்பா, இந்த வீட்டுல பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கு. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கத்துல பேசிட்டா ஆடிக்கிட்டு. சே.
அண்ணன் வண்டி இங்கே தாங்க நிக்குது, வீட்டில் தான் இருக்கும் போல.
சரி வா போவோம்.
சப்பா, இவரை என்னதான் பண்றதுன்னு தெரியல. டா எந்திரிங்க, சாப்பாடு ஆறி போகுது. எத்தனை மணிக்கு சாப்பாடு போட்டு வச்சேன்? இப்படி சாப்பிடாம உட்காந்துருந்தா மட்டும் என்ன கூரை பிரிச்சுக்கிட்டு இந்த காசை வந்து கொட்ட போகுது. எந்திரிங்க.
நானே புள்ளைக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல நீ வேற.
நான் தான் சொல்லிட்டேல, அவ வாழணும்னு இருந்தா வாழ்வா, இல்லையா கம்முனு வீட்டோட வந்து இருக்கிறா. இதுக்கு முன்னாடி அவளுக்கு எல்லாம் செய்யலையா? இனிமே என்ன செய்யவா முடியாது?
ஊர்ல நாலு பேர் என்ன திரும்ப பேசுறாங்க, புள்ளைய வாழ வைக்கிறது கூட வக்கு இல்லாதவன் இவனுக்கெல்லாம் எதுக்கு பெரிய இடத்து சம்பந்தம்னு கேட்குறாங்க. என்னை என்ன பண்ண சொல்ற? ஆ, புள்ளைய வாழ வைக்க முடியாத அளவுக்கு நான் இருக்கனேன்னு எனக்கு எம்பிட்டு வருத்தமா இருக்கு தெரியுமா?
இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன எல்லாம் போடுவோம்னு தான் நினச்சோம், போட முடியாமல் போச்சு. அவன் வீட்டில் ஆயிரத்தெட்டு அழுக்கு இருக்கு, அதெல்லாம் எடுக்க மாட்டானுங்க. அடுத்த வீட்டில் தான் நோண்டி விட்டுட்டு போவானுங்க. கம்முனு இருங்க, நீங்கள் எந்திரிங்க, முதல்ல சாப்பிடுங்க. இப்படி வேலைக்கு போகாமல் வீட்டோட இருந்தீங்கன்னா கிடைக்கிற போனஸும் கிடைக்காம போயிடும். ஒரு பத்தஞ்சு கிடைச்சாலும் அது நமக்கு லாபம் தானே. போங்க எந்திரிச்சு கிளம்பி. அண்ணே, உங்க தங்கச்சி வந்துருச்சுல்ல, எந்திரிங்க வாங்க. ரெண்டு பேரும் வெளியே போயிருந்தீங்களா காலையில? ஆமா நீ கொஞ்சம் டவுன் வரைக்கும் போனோம், ஒரு வேலை விஷயமா. சரி சரி.
என்ன மச்சான் வேலைக்கு போகலையா, வீட்டில் இருக்கீங்க?
எங்க நேற்று தான் போனஸ் கொடுக்க மாட்டேங்கன்னு தெரிஞ்சதுலேருந்து வேலைக்கு போகாம வீட்டோட கிடக்குறாரு. ஒரு பத்தஞ்சு காசு கிடைச்சாலும் செலவுக்கு ஆகும்னு சொன்னாலும் கேட்காம பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்ன மச்சான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னத்த மச்சான் சொல்றது, புள்ளைய வாழ வைக்க முடியாத ஒரு தகப்பேன்னு ஒரு கையால் ஆகாதவன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்கு. அதான் வீட்டோட இருந்துட்டேன்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு லட்ச ரூபா காசு தானே.
ரெண்டு லட்ச ரூபாயாம்மா? ரெண்டு லட்ச ரூபா காசுமா புரட்டுறதுக்குள்ள நான் எங்கே போய் புரட்டுறது, என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல எனக்கு.
இந்தானே, இதுல ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. பிள்ளைக்கு நகை எடுத்து கொடுத்து எல்லாம் ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
ரெண்டு லட்ச ரூபாயா? இவ்வளோ பெரிய பணத்துக்கு எங்கம்மா போனீங்க? அது எதுக்கு மச்சான் உங்களுக்கு? முதல்ல வாங்கிக்கோங்க. முதல்ல பிள்ளைக்கு நகை எடுத்து கொடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க. ஐயோ வேணாம் மச்சான், நீங்களே பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி ஏகப்பட்ட செலவுல இருப்பீங்க. இதுல பிள்ளைக்கு வேண்டியதை பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஏதாவது பாத்துக்கிறேன்.
அண்ணே புடி முதல்ல.
ஐயோ வேண்டாமா.
அண்ணி சொல்லுங்க, நீ வாங்கிக்க சொல்லி. அதான் கொடுக்குறாங்கல்ல, வாங்கிக்கோங்க.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? கம்மன் இரு. என்ன மச்சான் இதெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
முதல்ல வாங்க நீ எந்த புடி.
முதல்ல இந்த காசு எப்படி ஏற்பாடு பண்ணீங்க அதை சொல்லுங்க. நான் வாங்குறது வாங்காதது இருக்கட்டும். வண்டியோட ஆர்சி புக் இருந்துச்சுல்ல மச்சான், அதான் அதை கொண்டு போய் வச்சுட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு வந்தேன். புடிங்க, செலவுக்கு வச்சுக்கோங்க, என்னென்ன தேவைன்னு பாருங்க. ஏன் மச்சான் சோறு போட வண்டியை போயிட்டு அடகு வச்சு, ஐயோ அதெல்லாம் தப்பு மச்சான், வேணாம் மச்சான், வேணாம் வேணாம், நீங்க எடுத்துட்டு போங்க. புள்ளையோட வாழ்க்கை தான் மச்சான் நமக்கு இப்போதைக்கு முக்கியம். இது என்ன மாசம் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம்னா ஒன்றரை வருஷத்துல கட்டி மீட்டரலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. புடிங்க. ஐயோ என்ன மச்சான் இப்படி பண்றீங்க? இதுவே மகாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனைனா நீங்க எல்லாம் கம்முன்னு விட்டுருவீங்களா? சொல்லுங்க பாப்போம். இது எப்படி மச்சான் விட முடியும்? என் தலையை அடகு வச்சாவது ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவேன். ஆ இவங்க மட்டும் பண்ணுவாங்களாம், நாங்க பண்ணக்கூடாதா? கம்முன்னு இருங்க, இதை வச்சு எல்லாம் பண்ணுங்க சரிங்களா? மச்சான் மச்சான் எனக்கு லோடு இருக்கு, என்னன்னு பாருங்க சரிங்களா? சாயங்காலம் வந்து பேசிக்கலாம்.
துணி வேற ஊற வச்சுட்டு போனேன், அது சாயம் இது ஒட்டிடுச்சே என்னன்னு தெரியல, அதை போய் துவைச்சி வேற போடணும். சரி என்னன்னு பார்த்துக்கோங்க, வந்துடுறேன். ஆ சரிங்க. நீ ஏங்க பரவாயில்லைங்க, நான் கூட என்னமோ நினச்சேன் அண்ணி வீட்டில் நமக்கெல்லாம் உதவி வாங்கலாம் என்னமோன்னு. பரவாயில்ல, ரெண்டு லட்ச ரூபா வச்சு கொடுத்துட்டாங்கல்ல.
தங்கச்சி வீடு உனக்கு ஆகாது, கரிச்சு கொட்டுவ. இப்ப காசு கொடுத்தோன்னே நல்லவங்களா?
என்னங்க இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணுனா நமக்கு தான் துடிக்கும், நமக்கு ஒண்ணுனா அவங்களுக்கு தான் துடிக்கும்.
ம் துடிக்கும் துடிக்கும், காசு கொடுத்தா துடிக்கும், இல்லைன்னா அரிக்கும்.
ம் முதல்ல பிள்ளைக்கு நகை எடுக்கிற வழியை பார்ப்போம்.
ம் சரி.
காசை கொடுங்க, முதல்ல சாமி படத்தில் வச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம்.